நம்ம எல்லாருக்குமே விடமே முடியாத சில பழக்கங்கள் இருக்கும் இல்லையா? எத்தனை தடவை ட்ரை பண்ணாலும் சுத்தி சுத்தி திரும்ப அதே இடத்துக்கு வந்து நிப்போம். சரி, இன்னைக்கு நாம அந்த போராட்டத்துல ஜெயிக்கிறதுக்கு ஒரு புது வழிய பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். வாங்க உள்ள போலாம்.
இந்த கேள்வி நம்ம மனசுக்குள்ள எத்தனை தடவை வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இது எல்லாருக்கும் வர்ற ஒரு ஃபீலிங் தான். ஆனா இதுக்கு காரணம் நம்ம கிட்ட will power, அதாவது மன உறுதி இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. விஷயம் அதுக்கும் மேல.
முதல்ல முடிவில்லாத போராட்டம். ஆமா, ஒரு பழக்கத்தை விடணும்னு ட்ரை பண்றது, தோத்து போறது, மறுபடியும் ட்ரை பண்றது, இந்த சைக்கிள் இருக்கு பாருங்க, இது ரொம்பவே வேதனையானது. நம்மள நிறைய பேர் இதுல மாட்டி தவிச்சிருப்போம்.
இந்த ஃபீலிங் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஒன்னா இருக்கா? ஆமா, இதுதான் நிறைய பேரோட அனுபவம். ஒவ்வொரு தடவையும் நாம தோக்கும்போது அது நம்மள இன்னும் வீக் ஆக்கிடுது. ஆனா அந்த பழக்கம் அது இன்னும் ஸ்ட்ராங் ஆயிடுது. இதுல ஒரு பெரிய பாரடாக்ஸ், அதாவது முரண்பாடே இருக்கு. என்னன்னா, ஒரு பழக்கத்தை எதிர்த்து நாம எவ்வளவு சண்டை போடுறோமோ நம்மளோட முழு கவனமும் அது மேலதான் போகுது. இதனால அந்த ஆசை குறையறதுக்கு பதிலா இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும்.
அடுத்த பகுதி, மன உறுதியின் மறுபக்கம். சரி, நம்மளோட வில் பவரை பயன்படுத்துற விதத்தையே கொஞ்சம் கேள்வி கேட்கலாம். வெறும் பலத்தை மட்டும் வச்சு ஒரு பழக்கத்தை உடைக்க நினைக்கிறது ஏன் எப்போதுமே தோத்து போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அப்போ முக்கியமான விஷயம் என்னன்னா, நாம சண்டை போடும்போது மனசுக்குள்ள ஒரு டென்ஷன் உருவாகுது. அந்த டென்ஷனான மனநிலை தான் அந்த பழக்கம் திரும்ப திரும்ப வர்றதுக்கு ஒரு சூப்பரான சூழலை ரெடி பண்ணி கொடுக்குது. சொல்லப்போனா நாமளே தெரியாம அந்த பழக்கத்துக்கு தீனி போட்டு வளர்க்குறோம்.
இந்த ரெண்டு அப்ரோச்சுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்களேன். நம்ம வழக்கமா செய்யறது என்ன? தொடர்ந்து போராடுவோம், டென்ஷன் ஆவோம், கடைசியில அந்த பழக்கம்தான் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். ஆனா இங்க சொல்லப்படுற புது வழி என்னன்னா ஆழ்ந்த தளர்வு, அதாவது டீப் ரிலாக்ஸேஷன். அது நம்ம மனச ஓப்பனா வைக்கும். அப்பதான் ஒரு புது பாசிட்டிவான மாற்றத்துக்கான விதையை அங்க விதைக்க முடியும்.
எவ்ளோ பவர்ஃபுல்லான ஒரு வரி பாருங்க. நாம ஜெயிக்கணும் தான் சண்டை ஆரம்பிக்கிறோம். ஆனா கடைசில அந்த சண்டையே நம்மள ஒரு கைதி மாதிரியாக்கி அந்த பழக்கத்தோட கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு போயிடுது. நம்ம மனசோடயே நாம சண்டை போட ஆரம்பிச்சுடுறோம்.
அப்போ உண்மையான காரணம் என்ன? சண்டை போடுறது சரியான வழியே இல்லனா பின்ன இந்த பழக்கங்கள் எல்லாம் எங்கிருந்து தான் வருது? இதுதான் இந்த முழு விஷயத்தோட முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்.
சுகம் தேடல், அதாவது ஒரு சுகத்தையோ ஒரு ஆறுதலையோ தேடுறது. நம்ம கெட்ட பழக்கங்களை ஒரு மாரல் ஃபெயிலியரா பாக்குறத விட்டுட்டு வாங்க இத சுகம் தேடல் அப்படின்ற ஒரு கோணத்துல பார்க்கலாம். நம்ம மனசு இயல்பாவே ஒரு நிம்மதிய, ஒரு கம்ஃபர்ட்ட தேடிட்டே இருக்கும். அந்த தேடலுக்கு நாம குடுக்கற ஒரு தப்பான பதில் தான் இந்த கெட்ட பழக்கங்கள்.
இத நல்லா மனசுல ஏத்திக்கோங்க. பிரச்சனை அந்த சிகரெட்ல இல்ல, இல்ல அந்த ஜங்க் ஃபுட்ல இல்ல. அதெல்லாம் வெறும் சிம்டம், அதாவது அறிகுறி மட்டும்தான். உண்மையான பிரச்சனை என்னன்னா, அந்த பழக்கம் நம்மளோட எந்த தேவைய பூர்த்தி பண்ண ட்ரை பண்ணுதுங்கிறது தான். அந்த தேவை ஒரு நிம்மதி தேடல்.
அப்போ இதுக்கு தீர்வு என்ன? அந்த சாவி எங்க இருக்கு? அதுதான் ரிலாக்ஸ். ஆமா, தளர்வான மனநிலை உண்மையான மாற்றத்துக்கான ரொம்ப ரொம்ப முக்கியமான கருவியே இதுதாங்க.
இந்த அனாலஜி எவ்ளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு காஞ்சு போன வறண்ட நிலத்துல என்ன விதைய போட்டாலும் முளைக்காது. அதே மாதிரி தான் நம்ம மனசு டென்ஷனா இறுக்கமா இருக்கும்போது எந்த நல்ல முடிவும் அங்க நிக்காது. ஆனா அதே மனசு ரிலாக்ஸ்டா அமைதியா இருக்கும்போது அது ஒரு வளமான மண் மாதிரி. அங்க நாம விதைக்கிற எந்த எண்ணமும் ஆழமா வேரூன்றி வளரும்.
இதுதான் இந்த மெத்தடோட கோர் பாயிண்ட். நாம சாதாரணமா என்ன பண்ணுவோம்? அந்த தப்ப செஞ்சு முடிச்ச உடனே ஒரு குற்ற உணர்ச்சியிலையும் டென்ஷன்லையும் இனிமே இதை செய்யவே மாட்டேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுப்போம். அது ஒர்க் அவுட் ஆகவே ஆகாது. அதுக்கு பதிலா மனசு ரொம்ப அமைதியா ரிலாக்ஸா இருக்கும்போது அந்த உறுதியான எண்ணத்தை விதைக்கணும்.
சரி, செயல்படுத்தும் முறை. இது எப்படி பிராக்டிக்கலா பண்றது? வெறும் பிலாசபி மட்டும் பேசி பிரயோஜனம் இல்ல. அடுத்ததா நாம செய்ய வேண்டிய சிம்பிளான பிராக்டிக்கல் ஸ்டெப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இதோ அந்த மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஒன்னு, ரொம்ப ஆழமான ஒரு ரிலாக்ஸ்டு ஸ்டேட்டுக்கு போகணும். ரெண்டு, அந்த பழக்கமே இல்லாம நீங்க எவ்வளவு சந்தோஷமா ஃப்ரீயா இருக்கீங்கன்னு தெளிவா கற்பனை பண்ணி பார்க்கணும். மூணு, ஒரு சண்டையா இல்லாம ரொம்ப மென்மையா ஆனா உறுதியா ஒரு சங்கல்பத்தை, ஒரு இன்டென்ஷனை மனசுக்குள்ள விதைக்கணும்.
இந்த ப்ராசஸ பண்ணும்போது சில விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு சண்டையே கிடையாது. இது உங்க மனசுக்கு நீங்க குடுக்கற ஒரு அன்பான இன்ஸ்ட்ரக்ஷன். இத தொடர்ந்து செய்யணும். ஒரே நாள்ல ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க. ஆனா நீங்க விதைச்ச விதை கண்டிப்பா முளைக்கும்னு முழுசா நம்புங்க. நம்பிக்கை ரொம்ப முக்கியம். கடைசியா ஒரு புதிய கண்ணோட்டம். இந்த மெத்தட் நமக்கு கொடுக்கற மைண்ட் செட் ஷிஃப்ட் பத்தி பார்க்கலாம். இது வெறும் ஒரு பழக்கத்தை விடுறது மட்டும் இல்ல, இது உங்களையே நீங்க பாக்குற விதத்தையே மாத்தப் போகுது.
இதுக்கு முன்னாடி நீங்க உங்க மனசோட சண்டை போட்டு உங்களையே உங்களுக்கு ஒரு எதிரி மாதிரி பாத்தீங்க. ஆனா இந்த அப்ரோச் உங்க மனச ஒரு கூட்டாளியா, ஒரு ஃப்ரெண்டா பார்க்க சொல்லுது. இனிமே உங்க மனசோட சேர்ந்து வேலை செஞ்சுதான் ஒரு மாற்றத்தை கொண்டு வர போறீங்க.
சோ சுருக்கமா சொல்லணும்னா, அந்த சிம்டம் கூட சண்டை போடாதீங்க. அதுக்கு பதிலா அதுக்கு என்ன காரணம்னு புரிஞ்சுக்கோங்க. உங்க மனசுக்கு உண்மையில என்னதான் தேவைன்னு அடட்டாம கேளுங்க. அப்புறம் அந்த தேவையை பூர்த்தி பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான வழிய உங்க மனசுக்கு மென்மையா எடுத்து சொல்லுங்க.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க வைக்க விரும்புறேன். உங்க போராட்டத்தை முதல்ல நிறுத்துங்க. அதுக்கு பதிலா உங்களுக்குள்ள ஒரு ஆழமான கான்வர்சேஷனை ஆரம்பிங்க. உங்க பழக்கம் உங்களுக்கு என்ன சொல்ல வருதுன்னு நீங்க காது கொடுத்து கேட்டா மட்டும் போதும். விடுதலைக்கான வழி அதுவாதான புறக்கும்.